அன்பு சொந்தங்களே, பரமக்குடியில் மிக மிக பிரம்மாண்டமாக அற்புதமாக ஸ்ரீ வாரி பட்டாசு கடை எங்கே இருக்குன்னா தர்மராஜபுரம் தேனாப்புதுக்கோட்டை ரோட்ல இருக்கு. மிக பிரம்மாண்டம். நம்முடைய அருமை மாப்பிள்ளை தான் இந்த கடை. ஏன் அப்படின்னா சிவகாசி ரேட்ல இங்கே வந்து இந்த ஒரே வாரத தீபாவளி சேல்ஸ் இருக்கு. அப்புறம் என்னென்ன பட்டாசுகளாக இருக்கலாம் அப்ப கொஞ்சம் சொல்லுங்க. அப்ப என்னென்ன பட்டாசு அப்படின்னு எப்படி காமி.
இந்த குருவி இருக்குது.
குருவி பட்டாசுங்க, லட்சுமி வெடி, லைன், 6 இன்ச்சு,
ஆமாம், லட்சுமி 5 இன்ச்சு லயன் இருக்குது. அதே மாதிரி 6 இன்ச்சு இருக்குது. ஆமாம், 4 இன்ச்சு டீலக்ஸ் இருக்குது.
டீலக்ஸு,
சக்கரா சக்கரா இருக்குது, வயர் சக்கரா இருக்குது, புஸ்வானா இருக்குது, ஜமீன் சக்கரா.
சக்ரா, ஏ சக்ரா, புஷ்வானா இருக்கு, ஜிம் சக்ரா,
அது மாதிரி வந்து இந்த பேப்பர் வெடி 1
பேப்பர் வெடி.
படக்கம் 1 கிலோ, 1/4 கிலோ.
கிலோ, 1/4 கிலோ, அரை கிலோ இருக்குது.
ஓகே,
அது மாதிரி 25 ஷாட்டில் கலர்ஃபுல்லாக இருக்குது. அது நார்மலாக உள்ளது இருக்குது.
கலர்ஃபுல்லாக இருக்கு.
240 ஷாட் இருக்குது, 60 ஷாட் இருக்குது, 120 ஷாட் இருக்குது.
இருக்கு, இருக்கு, சிங்கிள் ஷாட்ஸு, சூப்பர் சூப்பர்.
அது மாதிரி சிங்கிள் ஷாட்ஸு பூரா இருக்குது. இது பூரா சிங்கிள் ஷாட்ஸு. அது மாதிரி ட்ரை கலரு, கம்பி மத்தாப்பு வகைகள் பூராமே இருக்குது நம்மகிட்ட, எல்லாமே இருக்குது.
டைகர்ஸு, கவி மத்தாப்பு எல்லாமே எல்லாமே இருக்கு.
அது மாதிரி புஸ்வான வகைகள் இருக்குது.
புஷ்வானா,
அது மாதிரி அணுகுண்டு வகைகள், அது மாதிரி இந்த ஸ்கை ஷாட்டு, அந்த செல்ஃபி கலரு, அப்புறம் இந்த பாம் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
அணுகுண்டு ட்ரம்ஸ், அவங்க ஷர்ட்டு, செல்ஃபி, செல்ஃபி பாம்,
அனைத்து எல்லா வகையான ஃபேன்சி வெடியும் இருக்குது.
ஃபேன்சி வெடிகள் போகிறாங்க.
அதனால் வந்து நம்ம சிவகாசி
super super. Rate rate எப்படி ரேட்டு?
விலைக்கே நம்ம வந்து கொடுத்துடலாம். குறைந்த விலையில சிவகாசி விலைக்கே கொடுத்துடலாம்.
குறைஞ்ச விலை சிவகாசி ரேட்டிங்.
அது மாதிரி சிறுவர்களுக்கு உள்ள துப்பாக்கி, ஆமாம், துப்பாக்கியிலையும் 4-5 மாடல் இருக்குது.
நீங்கள் எங்கேயுமே இந்த துப்பாக்கியில் பாருங்க, அழகாக அற்புதமாக வெரைட்டிஸ் இருக்குது.
இந்த இருக்கு, இந்த நாலு
இந்த இந்த வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய இருக்குது.
விங்கன்னு சொல்லி அந்த
கேப்ஸ் நிறைய இருக்குது. இதை பாருங்க, இன்னும் வந்து பாருங்க, இந்தா நிறைய இருக்குது.
அதை அப்படியே இருக்கு.
இந்த பாருங்க, சின்ன சின்ன பாக்ஸ் வெடிகள், விஜிலி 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 வெடி.
விஜிலி ஐட்டம், விஜிலி, அந்த கோலவெடி,
அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கோல பாக்ஸ்லாம், கோல வெடி, கோல வெடி, அது புல்லட்டு, இது.
கிளி புல்லட்டு, கிட்கேட்,
அப்புறம் கிஃப்ட் பாக்ஸ் பாருங்களேன், விதவிதமான 61 ஐட்டம். இதெல்லாம் 61 ஐட்டம் வந்து மிக 61 ஐட்டம் இருக்கு.
இதெல்லாம் நைட்ல பீகாக், மேஜிக் பீகாக்.
மேஜிக் பீகாக்கா நைட்டில் வெடிக்கிறது மேஜிக் பீகாக் பாருங்க, அருமையாக அற்புதமாக இருக்குது.
நைட்ல வெடிக்கிற மயில் மாதிரியே வரும்.
அதே வந்து
அது 50 சென்டிமீட்டர்,
இது 50 சென்டிமீட்டர்.
இது கம்மி மத்தாப்பு, இது கம்மி மத்தாப்பு பாருங்க, குழந்தைகளுக்கு சேஃப்டியா இந்த கம்மி மத்தாப்பு.
50 சென்டிமீட்டர்,
அது சொல்ல பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வெடி பண்ணுறது பாருங்க, பயங்கரமா இருக்கு. ஒவ்வொரு
6 இன்ச்சு 5 இன்ச்சு வெடிகள்.
6 இன்ச்சு, 6 இன்ச்சு, 6 இன்ச்சு மெகா.
எல்லாமே சிறப்பாக இருக்கு. பாருங்க,
கிட்கேட் சின்ன பாட் பாட் மாதிரி இருக்கும்.
இந்த சின்ன அடி இட்லி வெடி, இட்லி வெடியா இருக்கும் பாருங்க. அதே போல அங்கே பாருங்களேன், இந்த பாருங்க நயாகரா ஃபால்ஸ் அந்த இது ஏன் உங்களை இது கூட நம்ம நிறைய இருக்கு.
சின்ன
இன்னும் கூட அங்கே போய் கூட பாருங்களேன், வேண்டிய பட்டாசு இருக்கு. செல்வி சிக்கிது.
பார்த்து நல்லா உட்காருங்க.
அதுக்கப்புறம் பாருங்களேன், நிறைய நிறைய வெடிகள் நம்ம நினைச்ச மாதிரி மிக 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 பிரம்மாண்டமாக வெடிகள்லாம் இருக்கு.
சேலை இருக்கு, நல்லா பிடிச்சிட்டு உட்காருங்க. குழந்தைய வச்சிருக்கீங்க, போயிட்டு வாங்க.
தேவையான, அதாவது பரமக்குடிக்கே ஃபுல்லாக சப்ளை பண்ணலாம். பரமக்குடிக்கே அந்த அளவுக்கு பாருங்க, விதவிதமாக அவங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸ்லாம் விதவிதமாக இருக்கு.
தேவையான விஷயம் வச்சிருக்கோம். அதனால கண்டிப்பாக சிவகாசி விலைக்கே, எங்கெல்லாம் போன அவசியம் கிடையாது. சிவகாசி விலைக்கே இந்த ஸ்ரீ வாரி பட்டாசு கடை, தர்மராஜபுரம், அதே போல் தேனாபுரம் ரோடு. உங்களுக்கு யாரும் தெரியாது, அவர் அருள்நாயக் தலைவர், சரிங்களா? அண்ணன் தன்சேரனே ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயத்தை தொடக்க பண்ணியிருக்காங்க, பரமக்குடியில் தொடக்க பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஏன்னா கிஃப்ட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் கட்சி பிரமுகர்கள், ஹோட்டல்ஸு எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு ரேட்டில் கிடைக்கிது. ஃபேமிலி என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இந்த 2020 தீபாவளி உங்களுடைய தீபாவளியாக இருக்கணும். தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.